நாம தினமும் பார்க்குற ராசி பலன்ல மூணாவதாக வரக்கூடியது இந்த மிதுனம் ராசி. இந்த ராசியில புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, அதாவது சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், சாதகமா நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்க எப்படி இன்னுமே பல வாய்ப்புகளை அதுல இருந்து பெற முடியும், பாதகமா நடக்கக்கூடிய விஷயத்தை என்ன செஞ்சால் தவிர்க்க முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சூரிய பகவான் பயிற்சியாக போறார். அது மட்டும் இல்ல, மீன ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்களோட சேர்க்கையும் நடக்க போகுது. மீன ராசியில சனி பயிற்சியும் இந்த மாதம் நடக்குங்க. இதன் காரணமா உருவாகக்கூடிய புதாத்திய யோகம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றமா இருக்கும்? நல்லதா இருக்குமா, தீமையா இருக்குமா? இதை பத்தி நம்ம இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசியை சேர்ந்த புதன் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட நீங்க புதன் கிழமையில திருப்பதி ஏழுமலையான தரிசனம் சென்று வருவது உங்களோட அதுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாராயணன் கோவில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, புதன்கிழமையில வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்க கண் கூட காண முடியும். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்து சேர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனம் அப்படின்னு சொன்னாலே புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆமாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அது தெல்ல தெளிவாக செஞ்சு காட்டக்கூடியவங்க நீங்கள். மிதுன ராசியில பிறந்த நீங்கள் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்த சிந்திச்சுட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிந்தனையை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆழ்ந்த சிந்தனையுடைய நபர்கள் நீங்கள் அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு எப்பவுமே அறிவுரை கூறக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அந்த அந்த சூழ்நிலைக்கு தகுந்தது போல உங்களுடைய குணத்தை மாற்றிப்பீங்க. உங்க கூட நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டும்தான் உங்களை பற்றின முழுமையான புரிதலுமே இருக்கும். அதே சமயம் எளிதில் மாறக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான தன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட யாருக்குமே அடிபடியாத தன்மை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு பிரச்சனைக்குரிய நீதி வழங்கக்கூடியவங்க நீங்கள். குறிப்பாக இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே பம்பரம் போல சுழன்று சுழன்று வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
எப்பொழுதுமே இவங்களை சுறுசுறுப்பாக தான் பார்க்க முடியும், இந்த சோம்பேறித்தனமாக பார்க்க முடியாது. ஆனாலுமே சில சனி பெயர்ச்சி நடக்கும் பொழுது இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களை நம்ம சோம்பேறித்தனமாக பார்க்க முடியும். பார்க்குற எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, யாரா அப்படி ஓடி ஓடி உழைப்பாங்க, காலில் சக்கரம் கட்டிட்டு இருக்கிற மாதிரி வேலை செய்வாங்க, இப்படி ஒரே இடத்துல உட்காந்து நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி உங்களை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. உங்ககிட்டயுமே கேட்டிருப்பாங்க, ஆனால் உங்களுக்கே அதுக்கு பதில் சொல்ல தெரியாது, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு. அது இந்த சனி பயிற்சி நடக்கும் பொழுது இந்த மாதிரியான மாற்றங்கள் வருவது எல்லாருக்குமே சகஜமான ஒரு விஷயம்தான். இந்த ராசியில பிறந்தவங்க யாருடைய தயவுமே இல்லாம தனிமையா வாழணும், சொந்த காலில் நிற்கணும் அப்படின்றதுல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. குறிப்பா யாருக்கிட்டையும் உதவி அப்படின்னு போய் கேட்டு நிற்க மாட்டாங்க, அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இவங்க கிட்ட யாராச்சும் உதவி அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தாங்களா, அவங்க செஞ்சிட்டு இருக்கிற வேலையா இருந்தாலும் சரி அதை அப்படியே விட்டுட்டு உதவி கேட்டவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையவே செய்யக்கூடிய நபர்களா இந்த மிதுன ராசியை சேர்ந்து நீங்க இருப்பீங்க. என்ன நண்பர்களே, கரெக்ட் தானே? நிறைய விஷயத்துல இப்படிதான் நீங்க நடந்திருப்பீங்க. பெரும்பாலான மிதுன ராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு சீக்கிரமா உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு தேவைப்படுற உதவியை யாருக்கிட்டையுமே போட்டு போய் கேட்டு நிற்கவும் மாட்டாங்க. இப்படி இருக்க மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கருங்காலியாலான பொருட்களை உபயோகம் செய்யறது ரொம்பவுமே நல்ல பயன்களை கொடுக்கும். ஒரிஜினல் கருங்காலி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்க முடியும். தொண்ணூறு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கருங்காலியாலான பொருட்கள் மாலை, பிரேஸ்லெட், மோதிரம் அப்படின்னு மூன்று வகையாக இருக்குது. உங்களுக்கு என்ன ஒரு பொருள் பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த கண் திருஷ்டி கோளாறுகள்லேருந்து முழுமையாக உங்களால் விடுபட்டு வர இந்த கருங்காலி நிச்சயம் உறுதுணையாக இருக்கும். பல வகையிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்க இந்த கருங்காலி உதவி அமையும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அவங்களோட வாழ்க்கையில வெற்றி பாதையை உருவாக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சூரியன் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனை உங்களுக்கு இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் வழி புரிதல் உண்டாகும். மின்சாரம் சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய நுட்பமான விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். செவ்வாய் ராசியில இருக்கிறதுனால ஆடம்பர சிந்தனைகளை குறைச்சிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா செலவுகள் ஆடம்பரமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பண பற்றாக்குறை வரும் பொழுது ஈடுகட்டுவதற்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் புதிய நுட்பமான விஷயத்தை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு அமையும் பொழுது அதை பயன்படுத்திக்கிறது சிறப்பு. செவ்வாய் ராசியில இருக்கிறதுனால ஆடம்பர சிந்தனைகளை குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. சமூக பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாற்றான சூழ்நிலைகள் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு டக்குன்னு சாதகமாக அமையும். புதன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பழைய நினைவுகளின் மூலம் செயல்பாடுகளில் ஒரு விதமான தாமதம் உண்டாகலாம், பதட்டம் அதிகரிக்கலாம்.
வாகன பயணங்களின் பொழுது நீங்கள் மெதுவாக போகணும், விவேகத்தை செயல்படுத்துறது நல்லது. இந்த மாதம் பாதி இறுதிக்கு மேலே புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தோற்ற பொலிவிலுமே ஒரு சில மாற்றங்கள் வரும். முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கற்ற திறனில மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிந்தனையின் போக்கிலுமே ஒரு சில மாற்றங்களும் வாய்ப்புகளும் ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பல வகையிலுமே மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். மேலும் இந்த மாதம் சுகபோக ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ரகசியமான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். குரு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள் உங்களுக்கு அதிகரித்த வண்ணம் இருக்கும். ஒவ்வொரு முயற்சிக்குமே அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்பவுமே சோர்வு ஏற்படும், என்னடா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த கஷ்டத்தை எல்லாமே நீங்கள் கண்டுக்காம உங்களோட தொழில் வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமா இருந்தால் பல முன்னேற்றத்தை அடைய முடியும். இது வரைக்கும் இப்படி ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நடக்கவே இல்லை. ஆனால் இப்போ நடந்திருக்கு. இந்த பட்சத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் எல்லா விஷயத்திலையுமே செயல்படுறது நல்லதாக இருக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளின் மூலம் உங்களோட மனம் அப்படிங்கிறது அவ்வப்போது குழப்பம் உண்டாகலாம். சனி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால விதண்டாவாத சிந்தனைகளை நீங்கள் குறைச்சிக்கிறது பெரும்பாலும் நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். மனதில் சேமிப்பது பற்றிய சிந்தனையிலும் இந்த மாதம் வந்துட்டு இறுதிக்கு மேலே பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வரும் பொழுது எதிர்பாராத சில வரவுகளுமே உங்களை வந்து சேருங்க. ஆமாம், ஏன்னா பல விஷயத்துல நஷ்டத்தை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைய போகுது. சீருடை சார்ந்த பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு மனை சார்ந்த மற்றும் தொழில் சார்ந்த முதலீடுகள் மேம்படக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்கு இந்த மாதம். கேது புத்திரஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஆன்மீகம் தொடர்பான செயல்பாடுகள்ல மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. அதே போல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதை நீங்களாக பேசி தீர்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை மூன்றாம் நபர்கிட்ட சொல்லி ஆறுதல் கேட்குறேன் அப்படிங்கிற பேரில் உங்களோட குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் யார்கிட்டையுமே பகிராமல் இருப்பது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். அதே போல் நீங்கள் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இன்னல்களும் தீர பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட செயல்களில் இருந்த காரிய தடைகள் மற்றும் தடைகள் இது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகிறத கண்முன்னே காண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு செய்ய சொன்னோம் இல்லையா, அதே போல் செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் காணாமல் போகும், தர்ம சிந்தனைகள் மேலோங்கும். பல வகையிலுமே முன்னேற்றத்தை நீங்கள் அடைய நாங்கள் உங்கள் எங்கள் சேனல் சார்பாக இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லா செயல்களையுமே கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் செயல்படுறது ரொம்பவுமே நல்ல பயன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.